வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில இருக்குது அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிளாசிக் டியூப் இண்டஸ்ட்ரியான அப்போலோ டயர்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்களுக்கு இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல், இசி, ட்ரிபிள் இ மற்றும் ஆட்டோமொபைல் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, சிஎன்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதுனால ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,500 ரூபாலேருந்து உங்களுக்கு ஆரம்ப சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இந்த சம்பளம் வந்து இருக்க இருக்க உயரும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 50 கிலோமீட்டருக்கு இந்த நிறுவனத்துலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.